வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில், அதாவது பைபாஸ் ரோட்டில் ஃபோர்வே ட்ராக்கில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வந்தால் துத்தேரிப்பாளையம் அங்கே தான் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் துத்தேரிப்பாளையத்தில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 9 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். இப்போ லேஅவுட்டுக்கு வந்துட்டுங்க. லேஅவுட்டு பாருங்கள், தார் ரோட்டு மேலேயே லேஅவுட்டுங்க. இதில் ஃபஸ்ட்டு சைட்டு விட்டு ரெண்டாவது சைட்டாக நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலும் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. பாருங்கள், குடியிருப்புகள் இருக்குது, இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது. அனைத்து வசதிகளோட கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டு. பாருங்கள், புதுசாக வீடுகள் வேறு ஆகிட்டு இருக்குது. நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடம். பல்லடத்துலேருந்து 10 நிமிஷம் தான் ட்ராவலுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் பீஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், வீடுகள் இருக்குது, இபி இருக்குது, தண்ணீர் ஃபெசிலிட்டிஸ் அதாவது வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ரோட்டு மேலேயே லேஅவுட் இருக்குது. ரெண்டாவது லேஅவுட்டாக நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. அதுவும் கார்னர் சைட்டு. பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்கோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வாட்டர் கனெக்ஷன்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க உள்ள. இதுதாங்க சைட்டு. சும்மா செம்மண் பூமி, ஒரு அடி கூட கிராஸ் வராது. அருமையான பூமி, கார்னர் சைட்டுங்க. ஒரு புறம் 30 அடி ரோடு, இன்னொரு புறம் 25 அடி ரோடு. கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. மொத்தம் 2 சைட்டுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டுங்க. ரெண்டுமே கிழக்கு பார்த்துருக்குது. அதில் ஒன்று கிழக்கு தெற்கு கார்னராக இருக்குதுங்க. கார்னராக இருக்கக்கூடிய சைட்டின் அளவு 33க்கு 40, 3 சென்ட்டுங்க. இரண்டாவதாக இருக்கக்கூடிய சைட்டு அது கிழக்கு பார்த்த சைட்டுங்க. 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. மொத்தமாக வேணுனாலும் 2 சைட்டை வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை 1,70,000 சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.